அதி. என் வயசு 5. என் அப்பா பெயர் முரளி. என் அம்மா பெயர் ஸ்ரீ. எனக்கு பிடித்த விலங்கு யானை. யானை இது தந்தம் இருக்கும், பெருசு துண்டிகம் துண்டிகம் விளக்கும், ரெண்டு காது இருக்கும். யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை, கட்டும் கரும்பை இருக்கும் யானை, காவாரி தன்னேறி கருக்கும் யானை, குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதா, கட்டினமெல்லாம் பறந்து போச்சு போடா. தமிழ் மாதங்கள். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
இப்போ நிவேதா வந்து காய்கறி பற்றியும் என் குடும்பம் பற்றி பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் திருக்குறள் 5 திருக்குறள் பாட போகிறாங்க.
என் பேர் நிவேதா. என் வயது 6. என் அப்பா பேர் சங்கர். என் அம்மா பேர் அமுதா. என் அம்மா பேர் அமுதா. வணக்கம். என் பேர் Nivetha.
Shankar, Shankar, Shankar.
என் வயது 6. என் அப்பா பேர் சங்கர். என் அம்மா பேர் அமுதா. நான் காய்கறி பற்றி பேச போகிறேன். காய்கறி தினமும் சத்து நிறைந்தது. நான் தினமும் காய்கறி சாப்பிடுவேன். எனக்கு பிடித்த காய்கறி முருங்கைக்காய். முருங்கைக்காய் பச்சை நிறத்தில் நீளமாக இருக்கும். நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீனார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவின் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்தற்று.